அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ayzal Hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஐசல் ஹிஜாபில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸோடு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியான துபாய் கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து மேட் இன் சைனா, சைனா ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப ப்ரீமியமான காட்டனில் இதுலேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டும் உங்களுக்கு இருக்கும். டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்கும் வச்சு ரொம்ப டீசென்ட் லுக்கில் ரொம்ப இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக்குங்க. காட்டன்லேயே ஃபேன்சியாக வேணும், தலையில் அப்படியே நிற்கணும், ஆனாலும் வந்து நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஃபேப்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கையில் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டோன் ஒர்க்கும் ரொம்ப மைல்யூட்டாக கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து கொச்ச கொச்சன்னு விரும்ப மாட்டாங்க, நிறைய அடிக்கிற மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக இருக்குங்க. அவ்வளோ யூனிக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டும் இருக்கும். மிஷின் வாஷ் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பர்பான ஃபேப்ரிக்கும் குவாலிட்டியும் வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு தாங்க கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாங்க. சரிங்களா? சிங்கிள் பீசஸ்ஸு அதை மாதிரி எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஷிப்பிங் போட்டு எடுக்கலாம். செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு தான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரமலானை முன்னிட்டு நம்ம வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோங்க. நம்மளுடைய சேனலை தவறாமல் பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா லைட்டு ஒரு ப்ளூ ஷேடு மாதிரி ஒரு ஷேடு, அப்புறம் வந்து ஒரு லைட்டு சாண்டில் மாதிரி ஸ்கின் டோன் ஷேடில் ஒன்று இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஆனியன் பிங்க் ஷேட் மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு பேஜ் கலர் மாதிரி, ஒரு லைட் பேஜ் கலரில், இது ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் இருக்கும். ரொம்ப யூனிக்கான கலர்ஸுங்க. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ டீசெண்டாக இருக்கும். ரொம்ப அடிக்கிற மாதிரியான இது வந்து இந்த பீஸே பார்த்திங்கன்னா வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ன்றதுனால வந்து லாவெண்டர் ஷேடுங்க. இது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ன்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப டீசெண்டான லுக்கில் வந்து ஸ்டோன் ஒர்க்ஸும் சரி, உங்களுக்கு வந்து அந்த பிரிண்ட்டும் சரி, அந்த ஃபேப்ரிக்கு வேறு லெவலில் இருக்கும். உங்கள் குவாலிட்டி செம்ம சூப்பர்ப் குவாலிட்டிங்க. துபாய் ஃபேப்ரிக்குங்க. அவ்வளோ துபாய்க்கு துபாயில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ஃபேப்ரிக்கு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். தலையில் போட்டால் அப்படியே நிற்கணும், நான் பின் பண்ணலனாலும் அப்படியே நிற்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது நம்மக்கிட்ட ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டான ஃபேப்ரிக்கை நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர் பேக்கிங்கில் வந்துடும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டின்றதுனால மேட் இன் சைனா ஃப்ளமிங்கோ ஃபேப்ரிக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு மேட் இன் சைனா ஃபேப்ரிக்கில் வந்துடும். உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியை நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். செட்டோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மேலே தாங்க வரும். நம்ம வந்து இன்றைக்கி ஆஃபர் கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி உங்களுக்கு சிங்கிள் பீஸே ஒன் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே ஃப்ளமிங்கோ ஃபேப்ரிக்கில் வந்து இது ஒயிட்டை பேஸ் பண்ணி ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கோங்க. அவ்வளோ சூப்பர்பான குவாலிட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் வாங்கி ஃபீல் பண்ணி பார்க்கணும் நீங்கள். அவ்வளோ சாஃப்ட்டுங்க.
செம்ம சாஃப்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஃபேப்ரிக். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு ஒன்றே ஒன்று வாங்கி நீங்கள் வந்து சாம்பிள் பாருங்கள். நீங்கள் திரும்பவும் இந்த ஃபேப்ரிக் தான் கேட்பீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பர்பான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோங்க. அதுவும் மைல்டான ஒர்க் வச்சு. ஒரு சிலவங்க வந்து டீசெண்டாக இருக்கணும், ரொம்ப நிறைய கொச்ச கொச்சன்னு ஸ்டோன் இருக்கக்கூடாது, நிறைய அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இது வியர் பண்ணலாங்க. பொடி ஸ்டோனில் வச்சுருப்பாங்க. டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்து ஃபோர் லைன் ஸ்டோன் ஒர்க் வரும். அதுவும் வந்து மைல்டாக தான் இருக்கும். ஸ்டோன் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கும். நீங்கள் பெரிய வயசு இருக்கவங்க கூட நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாங்க. நான் காட்டன் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுவேன், ஸ்டோன் வச்சு ரொம்ப ஸ்டோன் வச்ச மாதிரிலாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து ஸ்டோன் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகாது. அதுவும் வந்து காட்டன்லேயும் ப்ரீமியமான குவாலிட்டிங்க. அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். நீங்கள் வந்து பியூர் காட்டனை விட ரொம்ப சூப்பர்பான காட்டன் தாங்க இந்த சைனீஸ் காட்டன். இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒயிட் பேஸ் பண்ணி இதில் கலர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு கிரே கலர் ஷேடு அண்டு வந்து ஒரு லைட் ப்ரௌன் கலர் ஷேடு, ஒரு லைட் ப்ளூ கலர் ஷேடு. என்ன கலர்ஸ் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு வந்து ஆனியன் பிங்க் ஷேட் மாதிரி ஒரு ஷேடு. ஸ்கூல் யூஸு, காலேஜ் யூஸ்க்கெலாம் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு அழகான ஷேட்ஸ் அண்ட் கலர்ஸ் அண்டு சூப்பர்பான குவாலிட்டியில் இருக்குது. காட்டன் ஃபேப்ரிக்கு ஸ்கூல் பசங்களும் சரி, காலேஜ் போகிற பசங்களும் சரி, நீங்கள் தலையில் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வியருக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் அவ்வளோ சூப்பர்பான ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்குது. இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் இதான் கேட்பீங்க, நம்மக்கிட்ட ரமலானுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப குமிஞ்சிருக்குங்க. துபாய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவல் ரேட்டுக்கு விற்றுட்ருக்காங்க. வெளியே நம்ம ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கோம். அதுவும் செட் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்ருக்கோம். ஒன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து செட்டே நீங்கள் வாங்குனீங்கனாலே ஒன் ஃபிஃப்டி தாங்க வரும். நம்ம சிங்கிள் பீஸே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட ஹோல்சேல் குரூப்பும் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் அதில் ஹோல்சேல் வேணுங்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஹோல்சேல் குரூப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியும் இதோடைய செட் ப்ரைஸ் எவ்வளவுன்னு. செட் ப்ரைஸே நம்ம வந்து சிங்கிள் பீஸ் கொடுத்துட்ருக்கோங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் வந்து த்ரெட் எம்ப்ராய்டிங் போட்டு ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்குங்க. பாரி ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லி இருக்கும். ஹிஜாப் ஃபுல்லுமே அவ்வளோ அழகான பீச் கலரில் த்ரெட் எம்ப்ராய்டிங் வந்து த்ரீ லைன்ஸ் வந்திருக்கும். அவ்வளோ சூப்பர்பான குவாலிட்டியில் இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சாக வியர் பண்ணிக்கலாம். ஹிஜாபுக்கு வந்து புர்காவுக்கு மேட்சாகவும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். என்ன அபாயா யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ யூனிக்காக ட்ரெண்டிங்காக இருக்கும் இந்த டிசைன். சரிங்களா? ட்ரெண்டிங்கான ஒரு டிசைனு, ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கு.
அதுவும் த்ரெட் எம்ப்ராய்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு மட்டுமே நம்ம கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க வந்து சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஆஃப் ஒயிட் ஒரு சாண்டல் ஷேடில் இருக்கும். இது வந்து ஒரு க்ரே ஷேடில் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கிட்டவே காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதை வந்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள் என்ன கலர் வேணுங்கிறத. சரிங்களா? சிங்கிள் பீஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வந்து வீடியோவில் நீங்கள் இதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ப்ளூ ஷேட் மாதிரி ஒரு ஷேடு. சரிங்களா? செட்டாக வேணும், பன்னெண்டு பீஸ் வேணுங்கிறவங்க வந்து ஹோல்சேல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் குரூப்பில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கே வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து கிஃப்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஹோல்சேலுக்கு வாங்குறவங்க வந்து பல்காக நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டில் வச்சு வியாபாரம் செய்கிறவங்க வந்து நீங்கள் தாராளமாக இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரௌன் ஷேடு, ஒரு லைட்டு பீச் கலர். சரிங்களா? இதை வந்து நீங்கள் அப்படியே லைனாகவும் நீங்கள் வந்து இது டார்க் பீச் லைனாகவும் உங்களுக்கு நீங்கள் எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு புக்கிங் போட்டுடலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் தாங்க இந்த ஆஃபர் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங் வேணும்னு நினச்சிங்கன்னா, ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க இருக்குது. சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. சரிங்களா? ஜிபே, கூகுள் பே இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆர்டர் புக்கிங் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. நம்மக்கிட்ட எஸ்டி கொரியர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் வந்து ஷிப்பிங்கோடு எடுக்கிற மாதிரி இருக்கும். செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அதுவே ஹோல்சேலருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ புர்கா ஆஃபரும் இருக்குது, ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் ஹோல்சேல் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க குரூப்பில் ஜாயின் பண்ண முடியும். சரிங்களா? ஹோல்சேலுக்கு வேணுங்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். வேணுங்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட புர்காஸும் அவைலபிள் இருக்குது. புர்கா வேணுங்கிறவங்க வந்து பிக்சர்ஸ் கேட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாத்தையும் ஷோ பண்ணியிருக்கோம். என்ன கலர் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு. நீங்கள் எங்கே வந்து போனாலும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் இதில் வந்து மிக்சிங்லேயே ஃபைவ் பீஸ் எடுத்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் அப்படி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். நீங்கள் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு ஹிஜாப் வாங்கின மாதிரி வந்துடும். நாமளும் நிறைய வெளியெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து ஹிஜாப் நம்ம வாங்கவே முடியாது. நம்ம வெளியே போனோம்னாலே, நானே வந்து வெளியே போனாலே கடையிலலாம் வந்து ஓவர் ரேட்டில் தான் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் ஹிஜாபுங்களே ஸ்டார்டிங் வரும். ஆனால் நம்ம வந்து ப்ரீமியம் குவாலிட்டியே துபாய் காட்டனு, சைனீஸ் காட்டன் எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உடனே புக்கிங் போட்டு ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா நான் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கலர் சார்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக்கும் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய சேனலை வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவும் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.